வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது kanni rasi. கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே எந்த ஒரு செயலில் இறங்குனாலும் ரொம்ப கூர்மையாக உத்து கவனிப்பாங்க. அப்படி உத்து கவனிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க நல்லா மனசில் பதிய வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படுறப்ப அந்த இதை திறமையை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க எந்த ஒரு செயல்லையும் இறங்குறதா இருந்தாலும் ரொம்ப அவசரமாக இறங்க மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக யோசித்து ஒன்றுக்கு பல டைம் யோசிப்பாங்க. அப்படி பல டைம் யோசிச்சுட்டு தான் எந்த ஒரு செயல்லையுமே இறங்குவாங்க. இவங்க மற்றவங்கள பேச வைப்பாங்க. எந்த அளவுக்கு பேசுகிறாங்களோ அதை பேசுகிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க பேசுவாங்க. கடகடன்னு எடுத்த உடனே அவங்க போய் மற்றவங்கக்கிட்ட சீக்கிரமாக அட்டாச் ஆக மாட்டாங்க. அவங்கள பேச வச்சு அவங்க எந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அவங்க எப்படி கேரக்டர் அப்படின்னு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் அவங்கக்கிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க எல்லாருக்கிட்டேயுமே நல்ல ஒரு பேர் இருக்கும். அதே மாதிரி இவங்க எல்லாத்துக்கிட்டேயும் நல்ல பேர் இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இவங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் நிறைய நன்மைகள் நடக்கும். கன்னி ராசிக்காரங்க தன்னுடைய சொந்த புத்தியை சொந்த வாழ்க்கைக்காக அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காக தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தங்க நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னா அவங்கள பற்றி தான் அதிகமாக யோசிப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை எப்படி முன்னேற்றணும், அவங்க என்ன பண்ணுனா மேலே வருவாங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்காக தான் அதிகம் யோசிக்கக்கூடியங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்க எதையுமே மறைக்கவோ மறக்கவோ மாட்டாங்க. அதீத புத்திசாலிங்களாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்க தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில டைம் இவங்க நடந்துக்கிறத பார்த்தா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. வெளியில் பயணம் செல்வது அப்படிங்கிறது நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவர்களை வேலை வாங்குறதுலேயும் ரொம்ப கெட்டிக்காரங்க. அதுவும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ரொம்ப பழகிக்கிட்டே அவங்கக்கிட்ட வேலையை வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு அதீத திறமசாலிகளும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க தான். இவங்களுக்கு ரொம்ப சாப்பிட்றது, அதுவும் நல்ல டேஸ்டியான உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியங்க தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு ஆடை வந்து அதிகமாக புதிய ஆடைகளை அணியறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. பேச்சில் எல்லாரையுமே பேசியே சமாளித்துருவாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸ்லேயோ அல்லது எங்கேயாவது ஒரு பெரிய இதுலேயோ பார்ட்டிலையோ இருந்தால் நம்ம கன்னி ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்டில் பார்த்தா நம்ம கன்னி ராசிக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கவரணும் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு கெட்டிக்காரங்களாகவும் ஒரு புத்திசாலிகளாகவும் யாரை எப்படி பேசி எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
பேச்சில் அதிகம் நகைச்சுவை கலந்த மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. இவங்களுடைய முகத்தில் எப்பயுமே ஒரு புன்சிரிப்பு இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. தன்னுடைய கஷ்டத்தை வெளியே அதிகம் காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கன்னி ராசியின் அதிபதி புதன். புதன் பகவான் என்பதனாலேயே நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க நடக்கும்போதும் ரொம்ப வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பாங்க. நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா ஹாப்பியாகவும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கணும் அப்படின்னு மற்றவங்களும் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியங்க. உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார், மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றத்தால் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க தாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் சூரியன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். முதலீடுகள் எல்லாம் எதுலையாவது முதலீடு செய்வீங்க. அதில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் ரொம்ப துடிப்பாக செயல்படுவீங்க. ஏதாவது புதிய தொழில் தொடங்கலாம், அப்படி தொடங்கினா நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. நிச்சயமாக அதில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை சில பேர்லாம் விரிவுபடுத்துவீங்க. அந்த விரிவுபடுத்துகிற வியாபாரத்துக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சந்திரனின் நகர்வு, போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அப்படி போட்டி கலந்து கொள்வதனால உங்களுக்கு அது பாதகமாக அமையும். அதே மாதிரி சந்திரனின் இந்த நகர்வு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தருவதாக அமையும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறார். மாமனார் வீட்டில் இருந்து எதிர்பார்த்த பணம் கரெக்டான டைமில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதனால் வீண் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவியின் நச்சரிப்பால் சில தாங்க முடியாத நகையெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி மனைவியோட சின்ன சின்ன டார்ச்சர்னால கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. துணி வியாபாரிகள் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குரு 9ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமில் நல்ல ஒரு வரன் தேடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். சகோதரரின் திருமணத்தை பேசி முடிப்பீங்க. அதே மாதிரி தாயாரோட பேச்சை கேட்டு குடும்பத்தில் மனைவி கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி கிட்டேயோ அல்லது தாயார்கிட்டேயோ வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தங்கு தடை இல்லாமல் பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பண கஷ்டத்தில் நாங்கள் இருக்கோம் மேடம், நீங்கள் என்ன பணம் எங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னாவே பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் அதிபதி. அதனாலேயே உங்ககிட்ட ஓரளவுக்கு எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் இருப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா செலவுகள் கொஞ்சம் வருகின்ற நாட்களில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் செலவுகளை சிக்கனப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பற்றாக்குறை எதுவும் ஏற்படாது. மற்றவர்களுடைய போடுற சூழ்ச்சியை எல்லாமே நீங்கள் முறியடித்துக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறதுனாலேயே நீங்கள் மற்றவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணி உங்ககிட்ட வம்புக்கு வருவாங்க. அதெல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி முறியடித்துடுவீங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்கிறார். பொறுப்பான சில காரியங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. வெறுப்பை காட்டாமல் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்காங்க. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. கொட்டி கொடுத்தாலும் கெட்டவங்களோட பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. முடிந்த அளவுக்கு கெட்டவங்களோட பேச்சை நீங்கள் அதிகமாக மனதில் வச்சுக்காதீங்க. கேது 1ஆம் இடத்துல இருக்கிறார். கோல் சொல்கின்ற வேலையை அறவே நிறுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய உழைப்பையும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். விநாயகருக்கு ரொம்பவும் பிடித்த அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் போய் விநாயகர் பெருமானை வழிபடுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் தான் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் போய் செய்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு போய் விநாயகர் பெருமானை மனமுருகி வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.